வணக்கம், ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ்லேருந்து நான் டாக்டர் தேவி சரவண்யா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா தோல் நோய்கள். தோல் நோய்கள் வந்து மொத்தமாக நம்மளுக்கு 18 வகையான தோல் நோய்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன, அது எப்படியெல்லாம் நம்மளுக்கு இருக்கும், அதுக்கு என்னென்ன தீர்வுகள் அப்படின்றத பற்றி நம்ம இன்னைக்கு பார்ப்போம். முதல் முறையாக நம்ம பார்க்கக்கூடிய தோல் நோய் பார்த்திங்கன்னா Psoriasis. இந்த Psoriasis வியாதி பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு வந்துருச்சு அப்படின்னாவே மனசளவில் ரொம்ப பாதிப்படைஞ்சு போயிடுவாங்க. Psoriasis பார்த்திங்க அப்படின்னா தோலில் வந்து நம்மளுக்கு ரொம்ப தெரியுது, ரொம்ப அசிங்கமாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் வந்து ஒரு உறவினர்கள் வீட்டுக்கோ இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கோ இல்லை வெளியே போகிறதுக்கோ ரொம்ப ஐயர்வப்படுவாங்க, ரொம்ப வேதனைப்படுவாங்க. அதை வச்சுக்கிட்டே போகிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே முடங்கி போயிருப்பாங்க. அப்படியே சைக்காலஜிக்கலாக வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாகவும் ரொம்ப டிப்ரெஸ்டாகவும் ஆயிருப்பாங்க. அப்போ இந்த Psoriasis பார்த்திங்க அப்படின்னா இந்த பிரச்சனையினால் நிறைய பேர்த்துக்கு, எக்கச்சக்கமான பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் வந்து ஃபிக்ஸ் ஆகி மேரேஜ் வந்து கேன்சல் கூட ஆயிருக்கு. சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா டைவர்ஸ் முதற்கொண்டு அப்ளை பண்ணி டைவர்ஸ் முதற்கொண்டு வாங்கிடுவாங்க அந்த Psoriasis தோல் நோய் இருந்தது அப்படின்னா. சில பேர் வயசானவங்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா என் பேர குழந்தைய வந்து தூக்கி கொஞ்சம் கூட வீட்டில் விட மாட்டேங்கிறாங்க, அந்த அளவுக்கு என்னை தள்ளி தள்ளி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த Psoriasis நோயினால் ரொம்ப டிப்ரெஷனில் இருக்காங்க. ஈவன் நிறைய பேர்த்துக்கு மேரேஜ் ஆகி நல்ல குடும்பம் நல்ல பிள்ளைங்களோட வாழ்ந்துட்டு இருப்பாங்க. திடீர்னு இந்த Psoriasis பிரச்சனை அவங்களுக்கு வந்து ஏற்பட்டு அதனால கூட அவங்க டைவர்ஸ் வரைக்கும் போய் அதுக்கப்புறம் திரும்ப அந்த Psoriasis problem சரியானதுக்கப்புறம் சேர்ந்து வாழ்ந்தவங்க நிறைய பேர் வந்து இருக்காங்க. அப்போது இந்த Psoriasis பிரச்சனை அப்படின்றப்போ நம்மளுக்கு இந்த அளவுக்கு வேதனையில் கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த ப்ராப்ளம் கொண்டு போய் விட்டுரும். ஆனால் அதுக்கு ப்ராப்பராக நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்து அந்த சரியாக நம்ம முறையாக கவனிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு பிரச்சனையில் கொண்டு போய் விடாமல் நம்மளை பார்த்துக்கும். இப்போது Psoriasis அப்படின்னா எப்படி இருக்கும், அது எப்படி வரும் அப்படின்றது நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கலாம். அது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு 70 to 80% மக்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா Psoriasis வந்து ஃபஸ்ட்டு வந்து தலையில் வந்து ஒரு பொடுகு மாதிரி தான் அவங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். டேண்ட்ரஃப் மாதிரி தான் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும். டேண்ட்ரஃப் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப அலட்சியமாக அது வந்து விட்டுருவாங்க.
அது டேண்ட்ரஃப் அப்படின்னு நினச்சிட்டு நாளடைவில் அவங்க விடுறப்போ அது என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து தலையில் வந்து ஸ்கேல்ப் ரீஜியனில் படைகள் மாதிரி நம்மளுக்கு ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். அந்த படைகள்லேருந்து தோல் வெள்ளை வெள்ளையாக நம்மளுக்கு தோல் உதிர்ந்து உதிர்ந்து நம்ம ட்ரெஸ்ஸில் வந்து இந்த ஷோல்டர் பகுதியில், காலர் பகுதியில், நம்மளுடைய சாரியில் மேலே நம்ம நல்லா டார்க் கலர் சாரீ போட்டிருந்தோம் அப்படின்னா வெள்ளை வெள்ளையாக வெள்ளை வெள்ளையாக நம்மளுக்கு சின்ன சின்ன ஃப்ளேக்ஸ் மாதிரி நம்மளுக்கு உதிர்ந்து காணப்படும். சின்ன சின்ன செதில்கள் மாதிரி நம்மளுக்கு உதிர்ந்திருக்கும். இதை தான் வந்து நம்ம டேண்ட்ரஃப் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த டேண்ட்ரஃபையும் நிறைய பேர் வந்து பல காலமாக பல வருஷக்கணக்காக டேண்ட்ரஃப் தானே, நம்ம ஷாம்பு மாற்றி போட்டுக்கலாம், ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்பு போட்டுக்கிட்டால் நம்மளுக்கு சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பல ஷாம்பு மாற்றி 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 போட்டு போட்டு அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வே இல்லாமல் அதை க்யூர் பண்ணாமல் அப்படி வச்சுட்டே இருப்பாங்க. அது என்ன ஆகும் அப்படின்னா நாளடைவில் நம்மளுக்கு ரத்தத்துக்குள்ளே ஊடுருவி போய் இன்ஃபெக்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும். இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னா தலையில் இருக்கக்கூடிய அந்த டேண்ட்ரஃப், அந்த தலையில் இருக்கக்கூடிய அந்த படைகள் எல்லாமே நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு உடம்புல இறங்கி வர ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு எங்கே உருவாகும் அப்படின்னா காது மடல்களுக்கு பின்னாடி நம்மளுக்கு படைகள் மாதிரி உருவாகி அந்த படைகள்லேருந்து நம்மளுக்கு தோல் வந்து உரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் கழுத்துக்கு கீழே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வர ஆரம்பிக்கும். நாள் பட வருஷங்கள் ஆக ஆக பார்த்திங்க அப்படின்னா கையில், காலில், முழங்காலில் இந்த மாதிரி ஒவ்வொரு இடங்கள்லையும் நம்மளுக்கு படைகள் உருவாகி அந்த படைகள்லேருந்து தோல் வந்து உறிஞ்சு வர ஆரம்பிக்கும். அரிக்குது, ரொம்ப ஊறல் எடுக்குதுன்னு சொல்லி அவங்க உரிச்சு விட்டுட்டாங்க அப்படின்னா தோலுக்கு அடியில் ஒரு ஊசி முனை அளவுக்கு இரத்த கசிவு வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த படைகளில் பார்த்தீங்க அப்படின்னா தாங்க முடியாத அரிப்பு வந்து இருக்கும். அரிப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னா எரிச்சல் வந்து ஏற்பட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி சம்மர் சீசன்லாம் வருது, சம்மர் சீசன்லாம் psoriasis ப்ராப்ளம் ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு எரிச்சலோடு சேர்ந்து இருக்கும். இந்த psoriasis பிரச்சனை வந்து பொதுவாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா குளிர்காலங்களில், பனிக்காலங்களில், மழைக்காலங்களில் தான் அதிகமாக வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த psoriasis problem வந்து யாருக்கெல்லாம் அதிகமாக ஏற்படும் பார்த்திங்கன்னா 5 வயசுலேருந்து 20 வயசுக்குள்ளே உட்பட்ட நபர்களுக்கு வந்து கண்டிப்பாக இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை தாண்டி மற்ற வயசு இருக்கவங்களுக்கும் 50 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கும் அதிகமாக வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். எந்த வயதினர்களுக்கு வேணாலும் இது வந்து அதிகமாக வந்து நம்மளுக்கு psoriasis problem ஏற்பட ஆரம்பிக்கும். பெரும்பாலும் ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு தான் இந்த psoriasis பிரச்சனை அதிகமாக வந்து உருவாகிட்டு இருக்கு.
ஒரு சில பேர்த்துக்கு psoriasis problem பார்த்தீங்க அப்படின்னா உள்ளங்கை உள்ளங்காலில் மட்டும் ஏற்பட ஆரம்பிக்கும். உள்ளங்கையில் உள்ளங்காலில் சில பேர்த்துக்கு இந்த இடத்துல அப்படியே ஹார்டாக ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். ஒரு மாதிரி கரடு முரடாக ஹார்டாக உருவாகும். ஃபஸ்ட்டு தொட்டு பார்த்தோம் அப்படின்னா சொர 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 சொரன்னு இருக்கும். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல அப்படியே வெடிப்பு கீறல் மாதிரி உருவாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அந்த இடத்துல இருந்தே அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தோல் வந்து உறிஞ்சு வர ஆரம்பிக்கும். இது பர்டிகுலர் ஏரியாவில் ஒரு சில பேர்த்துக்கு இந்த விரல்ல இந்த விரல்ல உருவாக ஆரம்பிக்கும். பின்னாடி இந்த சைட்லாம் வந்துச்சு அப்படின்னா கருப்பு கருப்பாக ஒரு மாதிரி கருமை நிறத்தில் டார்க் பேச்சஸ் மாதிரி உருவாகி அதுலேருந்து நம்மளுக்கு தோல் உரிய ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு ஒரு விரலில் உருவாகும், அடுத்து ரெண்டாவது விரலில் உருவாகும். அப்புறம் நம்ம இங்கே எங்கே சொரிஞ்சு விட்றோம் அப்படின்னா அப்படியே இந்த கையில் நம்மளுக்கு உருவாகும். அப்படியே நிறையா உள்ளங்கை உள்ளங்கால் ஃபுல்லாக ரெண்டு கையிலையும் ரெண்டு கால்கள்லையும் படைகள் வந்து உருவாகி அதுலேருந்து தோல் உரிய ஆரம்பித்து ரொம்ப சிவியர் ஆயிடுச்சு அப்படின்னா அதில் வெடிப்பு உருவாக ஆரம்பிச்சிரும். அந்த வெடிப்புலேருந்து பார்த்திங்கன்னா ரத்தம் சில பேர்த்துக்கு கசிய ஆரம்பிக்கும், சில பேர்த்துக்கு சீல் வந்து கசிய ஆரம்பிக்கும். இது ஒரு சில பேர்த்துக்கு கையை வந்து நீட்டி மடக்க முடியாத அளவுக்கு வேதனையை உருவாக்கி விடும். அதே மாதிரி நம்மளுக்கு வெடிப்புகள் ஏற்படுறதுனால வலிகளும் சில பேர்த்துக்கு ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிரும். சில பேர்த்துக்கு இதுலேயே வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி சீல் வடிய ஆரம்பிக்கும், நீர் கொட்ட ஆரம்பிக்கும். இதை வந்து நம்ம பால்மார் psoriasis, பிளான்டார் psoriasis அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சில பேர்த்துக்கு பித்த வெடிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுவே வந்து டீப்பாக உருவாகி அதுவே psoriasis மாதிரி தோல் ஃபுல்லாக மேலேருந்து உறிஞ்சு உறிஞ்சு வந்து அதுவே ஒரு சில பேர்த்துக்கு சொரியாசிஸாக உருவாக ஆரம்பிச்சிடும். அதனால பித்த வெடிப்பு, டேண்ட்ரஃப் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அதை வந்து அலட்சியமாக விடக்கூடாது. அதையும் நம்ம முறையாக சரி பண்ணுறதுக்கு வைத்தியம் வந்து நம்ம பண்ணணும். இந்த சொரியாசிஸ்னால பாதிக்கப்பட்டவங்க பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு என்ன ஒரு கவலை இருக்கும் அப்படின்னா, நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 வருஷமாக இருக்குது, 20 வருஷமாக இருக்குது, 30 வருஷமாக இருக்குது, 40 வருஷமாக இருக்குது, 50 வருஷமாக இந்த பிரச்சனை இருக்குது, இருந்துகிட்டே இருக்குது, எனக்கு போகுது திருப்பி வந்துடுது, போகுது திருப்பி வந்துடுது இப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் தான் நிறைய பேஷண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த psoriasis நோயினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லாக அந்த psoriasis நோயோடையே தான் இருக்கணுமா, இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா, இது சரியாயிட்டு நம்மளுக்கு திரும்ப வராமல் இருக்குமா அப்படின்ற மாதிரி எத்தனையோ பேர் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. எத்தனையோ பேர் வந்து இதுக்கு ஒரு விடை இல்லாமல் இருக்காங்க. அப்படி கிடையவே கிடையாது. psoriasis problem இருந்தது அப்படின்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி முறையான சிகிச்சை ஃபாலோ பண்ணிவிட்டு நம்மளுடைய ஸ்கின்னை வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம பராமரிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா இதுலேருந்து நம்ம முழுமையாக ரெக்கவர் ஆகி வெளியே வந்துடலாம். திருப்பி வராமலும் நம்ம பார்த்துக்கலாம்.